ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Maha Barathi Engineering College. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா சின்ன சேலம் தாலுக்கா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. அப்ரூவ்ட் பை ஏஐசிடிஇ. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. Central library, internet cafe, க்ரீனிஷான campus கொடுத்துட்ருக்காங்க. National service scheme activities, red ribbon club, அது போக health and physical education, medical care centre, hostel facility for boys and girls, canteen facility, transportation, conference hall, sports and games, club and committees, laboratory facility, gymnasium, yoga centre, activity கிளப்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கோர்சஸில் யூஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா B E civil engineering, computer science and engineering, electronics and communication engineering, electrical and electronics engineering, mechanical இன்ஜினியரிங்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா M E V L S I design, manufacturing engineering, computer science and engineering, power system engineering, structural இன்ஜினியரிங்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. இந்த காலேஜுடைய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் குவாலிஃபைடு பர்சன்ஸாக ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க படிக்கிற காலகட்டத்திலேயே பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க. ஸோ இதனால ஸ்டூடெண்ட்ஸால் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுது. அண்ட் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் டீம் வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கேர் எடுத்து சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங் அண்ட் அது போக கம்பெனி விசிட்டிங் அண்ட் ஒர்க் ஷாப்ஸ்னு சொல்லிட்டு நிறைய கண்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இவங்களுடைய ரெக்ரூட்டர்ஸில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா G R D Tech Solutions, I D B I Federal Bank, Texmo, H G S and S B I Life, இன்ஃபேக்ட் Vijay solutions, Sri Sastra சொல்யூஷன்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டுருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ யாருக்காவது கள்ளக்குறிச்சியில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த மகாபாரதி இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற number eight one double two zero two four five four five இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.